அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் KGM Enterprises பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ KGM என்டர்பிரைஸில் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆஃபர் போயிட்டுருக்கு, ஒன்றாந்தேதி வரைக்கும் போகுது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வித்து பிளான், இப்போ கோல்டு பர்ச்சேஸ் பிளான்னா என்ன, வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளான்னா என்ன அப்படின்றத தெளிவாக சொல்ல போகிறோம். தெளிவாக இந்த வீடியோ நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஓகேங்களா? இந்த சார்ட்டில் மூணு சார்ட் போட்டிருப்பாங்க. இப்போ லக்கி ட்ராலாம் நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஃபோட்டோ கூட போட்டிருக்காங்க. மக்கள் முன்னிலையில் சேலம் ஆஃபீஸில் லக்கி ட்ரா பண்ணி அதில் ரெண்டு கிராம் இருபத்தஞ்சி பேர் வந்து நமக்கு லிஸ்ட் விட்டு செலக்ட் ஆகிருக்காங்க. ரெண்டு கிராம் கோல்டு காயினுக்கு. ஓகேங்களா? ஒரு ஆஃபர் இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து விட்டுட்டே இருப்பாங்க. ஓகேங்க, இப்போ வந்து நம்ம சார்ட்லாம் பார்ப்போம். ஸோ கம்பெனி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சார்ட் கொடுப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி சார்ட் தாங்க கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து கோல்டு ரேட் கொடுப்பாங்க, ஜிஎஸ்டி, அதாவது கோல்டு ரேட்டு ஜிஎஸ்டி ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. ஸோ கோல்டு ரேட் என்னென்னு இங்கே போட்டிருப்பாங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் போட்டிருப்பாங்க. கோல்டு ரேட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டி எவ்வளோ கட்டணும், டோட்டல் ரேட் எவ்வளோ வருது கோல்டு ரேட்டு அப்படின்னு சொல்லி இங்கே போட்டுருவாங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து கோல்டு ரேட்டு. இது ஒன் கிராம் கோல்டு ரேட்டு, இது eight gram gold rate. So இது நூற்றி பன்னெண்டு கிராம் கோல்டு ரேட்டு. இதுக்குண்டான அமௌண்ட்லாம் கட்ட வேண்டிய அமௌண்ட்லாம் இங்கே போட்டிருப்பாங்க. இது வந்து வித் கோல்டு பிளான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம எவ்வளோ கிஃப்ட் இன்கம்லாம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஒரு சார்ட்டு போடுவோம் இதில் வந்து. சரிங்களா? ஸோ இது பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளான். இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் போட்டு ஜிஎஸ்டி போட்டு டோட்டல் கோல்டு ரேட் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ரீசேல் வேல்யூ எவ்வளோ எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க, டோட்டல் ஐடி வேல்யூக்கு எவ்வளோ எடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் கழிச்சது போக எவ்வளோ கட்டணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு, வித்தவுட் பிளான்லாம் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு இதெல்லாமே. சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸோ நம்ம சார்ட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ மூணு சார்ட்டுங்க மொத்தம். ஃபஸ்ட்டு வித்து கோல்டு பா பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து வித்து கோல்டு சார்ட்டுங்க. ஓகேவா? அதாவது நம்ம நேரடியாக ஆஃபீஸ்க்கு வந்து கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே அதுதான் நான் இங்கே சார்ட்டில் போட்டிருப்பேன் நான். So one gram gold rate ஜிஎஸ்டியோட, அதாவது இங்கே பாருங்கள், ஏழு ஏழாயிரத்தி பத்து ரூபா இருபத்தி எட்டாம் தேதி சார்ட் இது, நேற்றோட சார்ட் இது. அதான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். இந்த டெய்லி கோல்டு ரேட் வரும். டெய்லி இந்த மாதிரி சார்ட் நம்ம க்ரியேட் பண்ணி போட்டே இருப்போம். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட குரூப்பில், கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லாமே நான் க்ரியேட் பண்ணி போடுவேன். கம்பெனியோட நியூஸும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்மளோட அப்டேட்ஸும் நிறையா எந்த அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாந்தேதி கோல்டு ரேட்டு ஏழாயிரத்தி பத்து ரூபா வந்தது. கேஜிஎம்மோட கோல்டு ப்ரைஸுங்க அது ஏழாயிரத்தி பத்து ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி மூணு percentage, making charge two percentage போடுறாங்க. மொத்தம் அஞ்சு பர்சன்டேஜ். சரிங்களா? எல்லாமே சேர்த்து நம்ம ஜிஎஸ்டியோட ஒரு கிராம் கோல்டு ரேட் பாருங்கள். ஒன் கிராம் ஒன் கிராம் போட்டு ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொரு ரூபா ஜிஎஸ்டியோட ஜிஎஸ்டி பில் கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஸோ இந்த ஒன் கிராம் கோல்டு வாங்கினாவே நமக்கு மந்த்லி கிஃப்ட் இன்கமாக இந்த ஏழாயிரத்தி பத்துலேருந்து தான் நமக்கு வந்து இந்த கால்குலேட் பண்ணுறாங்க, இந்த எழுநூற்றி பத்து. ஸோ இந்த ஏழாயிரத்தி பத்து அப்படின்னா இது தான் கோல்டு ரேட்டு. ஸோ இதில் வந்து இந்த மூணு பர்சன்டேஜ், ஓகேங்களா? மூணு பர்சன்டேஜ்னா இரநூத்தி பத்து ரூபா வரும் மாதத்துக்கு. இதை வந்து பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. இங்கே போட்டிருப்பாங்க, பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? அதே பன்னெண்டு மாதம்னா எவ்வளோங்க? ஒன் இயர் தானே. ஒன் இயருக்கு எவ்வளோ கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா உங்களுக்கு கிடைக்க போகுது. கம் கம்பெனி வந்து கிஃப்ட் இன்கமாக தராங்க. ஸோ நம்ம கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம். மற்ற கடைகளில் போய் நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணால் கோல்டு மட்டும் தான் வாங்கிட்டு வருவீங்க. ஸோ இங்கே KGM என்டர்பிரைஸில் என்ன பண்ணுறாங்க? ஸோ இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இரநூத்தி பத்து ரூபா மாதம் மாதம் கிடைக்குது. உங்களுக்கு அது வந்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா கிடைக்குது, சரிங்களா? இது ப்ராஃபிட் தானே உங்களுக்கு. கம்பெனியோட வருமானத்தை வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக அந்த ப்ராஃபிட்லேருந்து நமக்கு பிரித்து தராங்க. ஸோ நம்ம இதில் பாதுகாப்பாக பயணிக்கலாம். ஸோ இந்த ஒன் கிராம் கோல்டு காயினையும் கையோட கொடுத்து நமக்கு இந்த கிஃப்ட் இன்கமையும் தராங்க இல்லையா? சேஃப் தானே. இதுதான் மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு பிளான். இதே மாதிரி அஞ்சு கிராம் கோல்டு வாங்குறீங்க. ஸோ அஞ்சு கிராம் ஒரு கிராம் இவ்வளோ ரேட்னா இன்ட்டு அஞ்சு போட்டுக்கோங்க, சரியா? எவ்வளோ வருதுன்னு சொல்லி இங்கே காட்டும். முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி மூணு ரூபா வருதுங்க, சரிங்களா? முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி மூணு ரூபா வருது. இது வந்து மந்த்லி இந்த அஞ்சு கிராம் கோல்டு காயின் கையோட நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஆஃபீஸ் வந்து கட்டினீங்க அப்படின்னா கையோட வாங்கிட்டு போயிடலாம். இங்கே மந்த்லி பாருங்கள், ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா மாதம் மாதம் கிடைக்கும் பன்னெண்டு மாதத்துக்கு. அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு ரூபா மொத்தமாக நீங்கள் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி எயிட் கிராம் கோல்டு காயின் ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. இந்த எயிட் கிராம் கோல்டு காயினும் நீங்கள் கையோட வாங்கிட்டு போகலாம். அது போக உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு ரூபா உங்களுக்கு மூணு பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். ஸோ அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோங்க? இருபதாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு ரூபா ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. ஸோ கம்பெனி நமக்கு கிஃப்ட் இன்கமாக தராங்க, சரிங்களா? இங்கே கோல்டு வாங்கினா தான் நமக்கு இந்த தான் கிடைக்கும். வேறு எங்கேயும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? அதே மாதிரி பதினாலு கிராம் கோல்டு பாருங்கள். நான் இந்த இதில் தான் ஜாயின் பண்ணேங்க. பதினாலு கிராம் வந்து நான் நேரடியாக போன ஆஃபீஸ்க்கு இந்த அளவுக்கு வந்து நான் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த டெய்லி கோல்டு ரேட் மாறும். இந்த கோல்டு ரேட் மாறும்போது இந்த அமௌண்ட்டில் சேஞ்சஸ் ஆகும். அதுக்கு தான் குரூப்பில் இணைஞ்சிக்கன்னு சொல்கிறேன். அதில் நாங்கள் கரெக்டாக அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம், சரிங்களா? டே பை டே அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி கூட கோல்டு ரேட் வந்து நான் பதினோரு மணிக்கு மேலே ரிலீஸ் ஆகும். நாங்கள் இன்றைக்கும் சார்ட் போடுவோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பதினாலு கிராம் கோல்டு வாங்கினா இதில் ஆஃபர் இருக்குது பாருங்கள். பதினாலு கிராம் கோல்டு வாங்குறீங்க, ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா கொடுத்து நீங்கள் பதினாலு கிராம் கோல்டு காயினை கையோட வாங்கிட்டு போகலாம் ஆஃபீஸ் வந்து, சரிங்களா? சேலம் ஆஃபீஸ் வந்து வாங்கிட்டு போகலாம். இல்லைனா கோயம்புத்தூர்லேயும் ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயும் வந்து வாங்கிட்டு போகலாம். அதோட லொக்கேஷன் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், பார்த்துக்கோங்க. இந்த பதினாலு கிராம் கோல்டு காயின் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா உங்களுக்கு கிடைக்குதுங்க. கிஃப்ட் இன்கமாக கம்பெனி தராங்க நமக்கு. இது பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு பாருங்கள், நாற்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா நீங்கள் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ இதில் நாலு நாலு நாள் மட்டும் ஆஃபர் போகுது, ஒன்றாந்தேதி வரைக்கும் ஆஃபர் போகுது, ஓகேங்களா? ஸோ நேற்றுலேருந்து இந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த டேட்லேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு இந்த ஆஃபர் போகுது. ஸோ இந்த பதினாறு கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க இந்த அமௌண்ட் கொடுத்து அப்படின்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு காயினை ரெண்டாம் தேதி கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த ஒன் கிராம் கோல்டு காயினை வரக்கூடிய ஜூன் ரெண்டாம் தேதி, ஸோ ஒன்றாம் தேதி வரைக்கும் ஆஃபர் போகுதுன்னு சொன்னோன்னா ரெண்டாம் தேதி நமக்கு இந்த கோல்டு காயினை வந்து வாங்கிக்கலாம். சேலம் ஆஃபீஸ் வந்து வாங்கிக்கலாம். இல்லைனா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, கோயம்புத்தூர் ஆஃபீஸா சேலம் ஆஃபீஸான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து நம்ம வாங்கிட்டு போகலாங்க. இந்த முந்நூறுரூவா கொடுத்து இந்த ஒன் கிராம் கோல்டு காயினை வாங்கிட்டு போகலாம். ஒன் கிராம் கோல்டு காயின் பாருங்கள், ஜிஎஸ்டியோட வாங்கினா ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொரு ரூபா. ஆனால் இங்கே பாருங்கள் முந்நூறுரூவாய்க்கு தராங்க. இந்த பதினாறு கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் கிராம் காயின் முந்நூறுரூவாய்க்கு நமக்கு தராங்க. ஸோ அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஸோ ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு ரூபா கொடுத்து நீங்கள் இந்த முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்பது ரூபா கிஃப்ட் இன்கமாக மாதம் மாதம் கிடைக்கும். உங்களுக்கு பன்னெண்டு மாதங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ எட்டாயிரத்தி எழுநூற்றி சரி எண்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும் பன்னெண்டு மாதத்துக்கு. ஸோ இதில் ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து அறநூறுவாய்க்கு வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினா ரெண்டாம் தேதி வந்து நீங்கள் அறநூறுவா கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? அதே மாதிரி நாற்பத்தெட்டு கிராம் பாருங்கள், நாற்பத்தெட்டு கிராம் கோல்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ ரேட் வருது ஜிஎஸ்டியோட சேர்த்து அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபா வருதுங்க நேற்று ரேட்டுப்படி. சரியா? ஸோ இதை பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா. இந்த நாற்பத்தெட்டு கிராமும் கையோட கொடுப்பாங்க. சேலம் ஆஃபீஸ் வந்து வாங்கினீங்க அப்படின்னா, அதே மாதிரி கோயம்புத்தூர் ஆஃபீஸ் வந்து வாங்கினீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு கிராம் கையோட வாங்கிட்டு போகலாம். அது போக உங்களுக்கு கிஃப்ட் இன்கமாக கம்பெனி பத்தாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்து மாதம் மாதம் தராங்க. சரிங்களா? பன்னெண்டு மாதத்துக்கு பாருங்கள் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பீங்க, ஏர்ன் பண்ணியிருப்பீங்க கிஃப்ட் இன்கமாக அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அதே மாதிரி மூணு கிராம் கோல்டு காயினும் நமக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தராங்க. ஸோ இந்த நாற்பத்தெட்டு கிராம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த மூணு கிராம் காயின் ரெண்டாம் தேதி தொள்ளாயிரரூவா கொடுத்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மூணு கிராம் எவ்வளோங்க ஆச்சு? இருபத்தோராயிரரூவா மதிப்புள்ள கோல்டு காயினை நமக்கு வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தராங்க. எல்லாமே ரியல் கோல்டுன்னு கேட்டிங்கன்னா ரியல் கோல்டு தாங்க. Nine one six gold, twenty two carat எல்லாமே. சரிங்களா? எல்லாமே செக் பண்ணி பார்த்தாச்சு. நாங்களாம் எல்லாமே ஆணித்தரமாக செக் பண்ணி பார்த்து தான் மக்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த கோல்டு பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு இன்கம் தராங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க இந்த கம்பெனியில். ஸோ அதனால தான் நான் இந்த கம்பெனி எடுத்ததுக்கு முக்கிய காரணமே. ஏன்னா கோல்டை நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ பர்ச்சேஸ் பண்ணி பர்ச்ச நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா வேறு எங்கேயோ போய் வாங்கினாலும் நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம், எதுவுமே கிடைக்குமாங்க? கிடைக்காது. நீங்கள் கோல்டு கடையெல்லாம் போய் வாங்கினீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த KGM ENTERPRISESல வந்து வாங்கும்போது உங்களுக்கு இந்த கிஃப்ட் இன்கம்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து அடிஷ்னல் பெனிஃபிட். சரிங்களா? ஸோ நம்ம இதில் கோல்டு காயினும் கையோட வாங்கிட்டு யாருமே பாதிக்கப்படாமல் நம்ம வந்து இந்த கிஃப்ட் இன்கம்லாம் வந்து வாங்க போகிறோம். கம்பெனி தான் நமக்கு தரப்போகுது. ஸோ எது சேஃப்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய கம்பெனிகள் மாத்திரைகள் மருந்துகள் சொல்லி சொல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் போய் பா அந்த வாங்கிட்டு இருக்கோம். பத்து மாதம் ஆகுது நம்ம போட்ட இதெல்லாம் எடுக்கிறதுக்கு பத்து மாதம் ஆகுது. ஆனால் இதில் வந்து பாருங்கள், கையோட நமக்கு தரமான ப்ராடக்ட் தராங்க. ஓகேங்களா? நான் எதுங்க அது முக்கியம்? தரமான ப்ராடக்ட் தான் முக்கியம் நமக்கு. கோல்டுன்றது எவ்வளோ பெரிய பொக்கிஷம்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கோல்டை வாங்க, சேமிச்சு வைங்க, எதிர்காலத்துக்கு எல்லாமே உதவும் உங்களுக்கு. சரிங்களா?
ஏன்னா வந்து போன வருஷம் கோல்டு ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா இருந்தது எனக்கு தெரிஞ்சு. ஐயாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக இருந்தது எனக்குலாம் தெரிஞ்சு, ஓகேவா? ஆனால் இந்த வருஷம் பாருங்கள் ஏழாயிரரூவா பக்கமாக போயிட்டுருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாகிட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. வருஷம் வருஷம் கோல்டு ரேட் அதிகமாகிட்டே போய் போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் இந்த வருஷம் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு இப்போ கிராமே பத்தாயிரரூவாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏழாயிரத்தி முந்நூறுரூவா போதா பத்தாயிரரூவாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த டிசம்பர் ஆண்டுக்குள்ளே. அதனால் கோல்டை வாங்கி சேமிச்சு வைங்க. ஸோ அந்த கம்பெனி நமக்கு கிடச்சிருக்கு. இந்த கம்பெனி மூலிமா இங்கே வந்து நம்ம K G M இந்த என்டர்பிரைஸில் வந்து கோல்டை வாங்குறது மூலிமா நமக்கு எக்கச்சக்கமான பென் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க போகுதுங்க, சரிங்களா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க. இந்த நாலு நாள் ஆஃபர் போகுது. அந்த ஆஃபரில் வந்து வாங்குறவங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த சார்ட் பார்க்கலாம். இது வந்து வித் கோல்டு பர்ச்சேஸ் பிளான், ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணாவே நமக்கு கிடைக்கக்கூடிய இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிஃப்ட் இன்கமும் நமக்கு, அதாவது லெவல் இன்கமும் இருக்குது. பன்னெண்டு லெவலுக்கு நமக்கு கிஃப்ட் இன்கம் தராங்க. அதாவது நம்ம நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணக்கூடியதுக்கு தான் நான் இது வரைக்கும் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் தனியாக வரீங்க, அப்ளை பண்ணாமல் நீங்கள் மட்டும் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இந்த இதெல்லாம் வந்து கிஃப்ட் இன்கமாக கம்பெனி தராங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள் level income. So level income இங்கே பாருங்கள், பன்னெண்டு லெவலுக்கு இன்கம் தராங்க. மொத்தம் வந்து இது ஃபஸ்ட் லெவல். நீங்கள் ஃபஸ்ட் லெவலில் ஒரு நபர் ஒரு டேவட் ரெஃபல் எல்லாமே ஃபஸ்ட் லெவலில் வருவாங்க, சரிங்களா? ஃபஸ்ட் லெவலில் ஒரு சதவீதம் அவர் ஒன் லேக் கோல்டு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பதினாலு கிராம் கோல்டு வாங்குறாங்க அவங்க கீழே உள்ளவர், ஓகே, இந்த அமௌண்ட் கொடுத்து வாங்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு மட்டும் தான் கணக்கு போட்டிருக்கேன். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கோல்டு ரேட்லேருந்து ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வருது அப்படின்னா மூ ஆயிரத்தி நூறுரூவா அங்கே கிடைக்கும், சரிங்களா? இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்து கோல்டு வாங்குறாரு, ஒரு லட்சம் ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்து வாங்குறாரு. ஆனால் ஒரு லட்ச ரூபா கோல்டு ரேட்டுக்கு உண்டான க கணக்கு தான் எடுத்துப்பாங்க. ஸோ ஆயிரரூவா உங்களுக்கு கிடைக்குது, சரிங்களா? பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூவா கிடைக்கும். அதே மாதிரி செகண்ட் லெவலில் பாயிண்ட் ஃபைவ். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்சம் அவர் வாங்குறாரு செகண்ட் லெவலில் வருது அப்படின்னா ஐநூறுரூவா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க, ஓகேவா? ஐநூறுரூவா கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஆறாயிரரூவா கிடைக்குது. ஸோ அதே மாதிரி தான். ஸோ அடுத்தது பாருங்கள், மூணாவது லெவலில் பாயிண்ட் ஃபோர் சதவீதம். பாயிண்ட் ஃபோர்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நம்பர் கோல்டு வாங்கும்போது நானூறுரூவா கிடைக்கும். இந்த மாதிரி. ஸோ எவ்வளோக்கு வேணால் கோல்டு வாங்கலாம். நான் எக்ஸாம்பிள் ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டு பார்த்துட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வாங்குவாங்க இல்லையா? ஸோ அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி வந்து வாங்குவாங்க. ஸோ நமக்கு எவ்வளோ வாங்குறோமோ அதில் வந்து நமக்கு பர்சன்டேஜ் வைஸ் தான் கணக்கு இதில், சரிங்களா? ஸோ பர்சன்டேஜ் வைஸில் கணக்கு பண்ணும்போது ஒரு லட்ச ரூபாய்க்கு நானூறுரூவா வந்து வருது. இது பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நாலாவது லெவலில் பாயிண்ட் த்ரீ சதவீதம். ஸோ பாயிண்ட் த்ரீ சதவீதம்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கோல்டு வாங்குறாங்க அப்படின்னா முந்நூறுரூவா, பன்னெண்டு மாதத்துக்கு மூவாயிரத்தி அறநூறுவா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லெவல் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதே மாதிரி தான் நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாத இன்கமே வந்து அதிகமாக இருக்குது. கிஃப்ட் இன்கம். ஸோ கம்பெனி தரக்கூடிய கிஃப்ட் இன்கம் மாதத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து நான் எலிஜிபிள் ஆகிட்டேங்க. அடுத்த மாதம் வந்து எனக்கு வரப்போகுது. ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் அப் ஆகிருக்கு, ஓகேங்களா? நான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒன்றரை மாதத்துலேயே இவ்வளோ பெரிய இன்கம் வந்து வந்திருக்கு அப்படின்னா ஸோ மக்கள் எந்த அளவுக்கு ஜாயின் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க, சரியா? ஓகே.
ஸோ இது வந்து என்னோடய ஐடி, ஓகேங்களா? நான் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ண தான் சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்கள், ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபா நான் கோல்டு வாங்கும்போது. அதாவது நான் என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா ஏப்ரல் பதினாறாம் தேதி நான் வந்து வாங்கினதுங்க, சரிங்களா? ஸோ அதுவும் காட்டுறேன், அதுவும் பாருங்க மை டெபாசிட்டில் காட்டும். ஸோ நான் ஜாயின் பண்ண டேட்டு பதினாறாம் தேதி, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே வந்து போட்டிருப்பாங்க. நான் இந்த அளவுக்கு கோல்டு கோல்டு ரேட் மட்டும் தான் இங்கே காட்டும். ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கொடுத்து நான் வந்து பதினாறு கிராம் கோல்டில் கையோட நான் வாங்கிட்டு வந்தேன் கோல்டு காயினை, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வரலாம். வித்து பிளானில் சேஃப்டியான பிளானாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து இது பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணால் வாங்கலாம். ஒன் கிராம் வேணுமா, எட்டு கிராம் வேணுமா, அஞ்சு கிராம் வேணுமான்னு சொல்லி வந்து வாங்கிட்டு போகலாங்க, ஓகேங்களா? ஸோ நீ நான் லாங்கில் இருக்கேன், என்னால் வர முடியாது அப்படின்றவங்க வித்தவுட் கோல்டு பிளானுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து நான் என்னோடய பேக்கேஜ், ஓகேங்களா? லெவல் இன்கம் மட்டும் பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி ஒம்பது ரூபா இப்போ லாஸ்ட் கட் ஆஃப் டேட் அன்றைக்கி. ஸோ இந்த கம்பெனியில் மூணு நாள் கட் ஆஃப் ஆகும். ஒன்றாந்தேதி, பதினொன்றாந்தேதி, இருபத்தொன்னாந்தேதி மூணு நாள் கட் ஆஃப் ஆகும், சரிங்களா? இந்த மூணு நாள் தான் கட் ஆஃப் நடக்கும். டெய்லி டெய்லிலாம் அப்டேட் ஆகாது டேஷ்போர்டு. ஒன்றாந்தேதி அப்டேட் ஆகும், பதினொன்றாந்தேதி அப்டேட் ஆகும், இருபத்தொன்னாந்தேதி அப்டேட் ஆகும், சரிங்களா? இது அப்டேட் ஆனால் அடுத்த மூணு நாளில் நமக்கு வந்து பேமெண்ட்லாம் ரிலீஸ் ஆயிடுதுங்க. ஸோ இங்கே பாருங்க, டோட்டல் பே அவுட் நான் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இருபத் அதாவது ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தம்பத்தி நாலு ரூபா வந்து நான் டோட்டல் பே அவுட்டாக வாங்கியிருக்கேன். இது எல்லாமே வந்துடுச்சு. ஸோ என்னோடய டோட்டல் பே அவுட்டும் காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருக்கும் நமக்கு. மை இன்கமில் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து பே அவுட்னு இருக்கும். ஸோ இந்த பே அவுட் எல்லாமே எனக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே பாருங்க, நாலு பே அவுட் வந்து மொத்தமாக வாங்கியிருக்கேன். First pay out first pay out இது மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு ரூபா வந்து வந்தது. இது செல்ஃபாக நான் இது பண்ணியிருந்தேன், அதுக்கு வந்தான அதெல்லாம் வந்து வந்தது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி டீம் கொடுத்த கொஞ்சம் பத்தாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு ரூபா அடுத்த இன்கம் வந்து வந்தது, ஒன்றாந்தேதி வந்தது, சரிங்களா? ஸோ அடுத்த கட் ஆஃப் பொறுத்தவரை பதினொன்றாந்தேதி கட் ஆஃப் ஆச்சு. இங்கே பாருங்க, டேட் போட்டிருக்கா, இருபத்தொன்று ஒன்று பதினொன்று கரெக்டாக சொன்னேன்னா இந்த டேட்டில் கட் ஆஃப் ஆகும், இந்த அமௌண்ட் காட்டும், நான் அடுத்த மூணு நாளாக வந்துடும். ஸோ மூணாவது பே அவுட் பாருங்கள், முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா நான் வாங்கினேன், ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, இருபத்தொன்னாந்தேதி பே அவுட்டு ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, ஓகேங்களா? ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்து நான் வாங்கினேன் லாஸ்ட் பே அவுட்டு. ஸோ மிகப்பெரிய ஒரு பே அவுட்னே சொல்லலாம். அதை பத்து நாளைக்கு ஒன்ஸ் இனிமேல் இந்த பே இந்த மாதிரி பே அவுட் வந்து நான் வாங்க போகிறேன். அதையும் நீங்கள் வந்து நான் பார்க்க போகிறீங்க. எல்லாமே பெஸ்ட்டாக ஒரு இன்கம் வாய்ப்பை தந்துட்டு இருக்காங்க. கோல்டை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வந்து சேஃப்டியாக ட்ராவல் பண்ண போகிறோம் இந்த கம்பெனியில். ஸோ எல்லாருமே வந்து ட்ராவல் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. வித்தவுட் கோல்டு இன்னும் அதிகமான ஆஃபர் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ வந்து ஒன்றாந்தேதி வரைக்கும் பதினாலு கிராம் வாங்குறவங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு காயின் வந்து முந்நூறுரூவாய்க்கு தராங்க. முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறவங்களுக்கு ரெண்டு கிராம் வந்து அறநூறுவாய்க்கு வந்து தராங்க. நாற்பத்தெட்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறவங்களுக்கு இந்த அமௌண்ட் கொடுத்து கோல்டு காயின் வாங்குவீங்க, உங்களுக்கு மூணு கிராம் வந்து ரெண்டாந்தேதி தொள்ளாயிரரூவா கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பாதுகாப்பாக மக்கள் எல்லாருமே ட்ராவல் பண்ணலாம். இந்த கம்பெனியில் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணுங்கள். நமக்கு வந்து நிறைய எத்தனையோ கான்செப்ட்லாம் பண்ணிட்டோங்க. ஓகேவா? எல்லாமே ரொட்டேஷன் தான் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி தான் வந்து நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ஒரு தரமான ஒரு தங்க காயினத்துக்கு கொடுத்து நமக்கு வந்து எல்லாமே இந்த மாதிரி கிஃப்ட் இன்கம் வாய்ப்புலாம் தந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியை எந்த அளவுக்கு பயன்படுத்துன்னு சொல்லி மக்கள் தான் முடிவு பண்ணணும். நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நாங்கள் நாங்கள் பயன்படுத்தி பார்த்து மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேவா? எது சேஃப்டி அப்படின்னு சொல்லி நாங்கள் முக்கியமாக பார்ப்போம். ஸோ சேஃப்டி தாங்க முக்கியம். நம்ம இந்த கம்பெனியில் இது இந்த வித்தவுட் வித்து பிளானில் வந்தீங்க அப்படின்னா யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம வந்து வித்தவுட் பிளான் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோவே வந்து பாஞ்சு நிமிஷம் டைம் ஆகிடுச்சு. அதனால் அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். அது அடுத்த வீடியோவில் இதோட கன்யூட்டி வரும், பாருங்கள். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம்.